அன்னைக்கு வந்துட்டு ஊருக்காரங்களாம் பார்த்துட்டு தடுத்து என்னை போ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் கட்டையை தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு போயிட்டேன். அருவாளை தூக்குற அளவுக்கு உன் மகன் என்ன அவ்வளோ பெரிய மயிரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போயிட்டா. இந்த எனக்கு கட்டி வச்சவ இவ வந்துட்டு என்னை அழு அருவாளை தூக்கி வெட்ட முடியாதவொடனே மூஞ்சியை திருப்பிட்டாங்க, திரும்பிக்கிட்டு போயிட்டான். ஏன்னா இவ போட்டு என்னை போட்டு தள்ளுறதுக்கு இந்த மணிமேகலை, இந்த வினிதாங்கிற பொண்ணு, அவங்க அம்மாச்சி சந்திரா, இவங்க எல்லா பேருமே பிளானு ஸ்கெட்சு. சரி வாடா பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு சண்டைக்கு நின்னேன். அப்புறம் எல்லா பேரும் ஊர் ஆளுங்கெல்லாம் பேசி சமாதானம் பண்ணி அமுச்சு வச்சாங்க. அப்புறம் ஒரு நாள் இவ கேட்டா, எங்க என்னை நீ அடிப்ப எங்கள் அண்ணன் வேடிக்கை பார்ப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன், நீ ஊரில் மேய்வ, உன்னை ஊரில் விட்டுட்டு வேடிக்கை பார்த்து உங்கள் கொப்பன் உங்கள் அண்ணன் மாதிரி என்ன என்ன மானம் கட்ட போயலாம், நான் என்ன கூட்டி கொடுத்த போயலாம், நீ ஒரு தேவடியாக உங்கள் அம்மா அப்பா உங்கள் குடும்பத்து ஆம்பளைங்கெல்லாம் கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்க்குறேன், விபச்சாரம் பண்ணுறவங்க, நீ எப்படியாவது திரி, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீ எங்கள் ஊரில் திரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சண்டை. நான் டிவோர்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன், டிவோர்ஸ் கொடுக்காம என்ன மயத்துக்கு என் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ விபச்சாரம் பண்ணிக்கிட்டு தெரியவா, நான் உன்னை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வச்ச சாத்து.